ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்ன பார்க்க போகிறோம்னா முந்திரி தான் சுட போகிறோம். இது ரொம்ப நாளாக நம்ம வீட்டில் இருக்குது. அம்மா காய வச்சு இடையில இடையில எடுத்து வச்சுருந்தாங்களாம். சரி இன்றைக்கி சுட்டுறலாம். இன்றைக்கி வந்து எதோ தேடும் போது வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க இங்கே தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதை நம் அதை வந்து இன்றைக்கி வந்து காய வச்சு இன்றைக்கி வந்து நம்ம வறுத்து உடச்சி முந்திரி எடுக்க போகிறோம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது எப்படி ஒரு கால் கிலோ வரும் முந்திரி. இதை வந்து மண் சட்டியில் வச்சு தான் இதை வந்து நம்ம சூடுபடுத்த போகிறோம். இது வந்து மேலே வச்சு தான் கிண்டிகிட்டே இருந்து வறுத்து எடுக்கணும். இது அதில் இதுலேருந்து பால் வரும். அந்த பால் வந்து முள் குத்துனா, அடிபட்டா, வெட்டு காயத்துக்கு அந்த பால் போட்டால் நல்லாயிருக்கும். முந்திரி எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம கிண்ட கிண்ட அந்த எண்ணெய் நல்லா உருகி வரும். பாருங்கள், உங்களுக்கே தெரியும் நல்லாயிருக்கும். இப்போ எந்த கலரில் இருக்குன்னு நல்லா பிளாக் கலரில் மாறும். இங்கே கோயிலுக்கு வந்து புதுக்கோட்டை, எங்கள் ஊர்லேருந்து புதுக்கோட்டை போகிற லைனில் வந்து ஆதனக்கோட்டைன்னு சொல்லிட்டு ரெண்டு சைடுமே வந்து இந்த முந்திரி தான் சுட்டுட்டு இருப்பாங்க. நம்ம போனால் அங்கே ஃப்ரெஷ்ஷாக வாங்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து கண்ணுக்கு முடியே நம்மளை வந்து செஞ்சு எடுத்து கொடுப்பாங்க முந்திரி. நல்லா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இது நம்ம கடையில் வாங்குற முந்திரியோட இது வந்து வறுத்து நம்ம கண் வரையும் எடுத்து கொடுக்குற முந்திரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை மாதிரி தான் இங்கே செய்ய போகிறது. வந்து மண் சட்டி வந்து பழைய சட்டி தான் வந்து யூஸ் பண்ணாதது. ஏற்கனவே லைட்டாக உடஞ்சிருக்க மட்டும் தான் இருக்குது. அதை வச்சு தான் இங்கே செய்ய போகிறோம். ஏன்னா இது வந்து இது வேறு எதுவும் யூஸ் பண்ண முடியாது. இது செஞ்சாச்சுன்னா வேறு எதுவும் யூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு மண் சட்டி தான் இங்கே ரெடி பண்ண போகிறோம். இப்போ தான் புகை வந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். இது கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்து வறுத்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகும். வெடிக்கும். நிறைய இது வெடித்து என் மூஞ்செல்லாம் கருப்பாகி பால் பட்டு மூஞ்செல்லாம் அப்படியே தீக்காயம் பட்ட மட்டும் ஆயிடுச்சு. கையிலையும் அப்படி தான் ஆயிடுச்சு. இது வந்து கேர்ஃபுல்லாக தான் நம்ம வந்து ரெடி பண்ணணும். இது வந்து சிலிண்டர்லாம் வச்சு சுட முடியாது. விறகடுப்பு இது மட்டும்லாம் செய்ய முடியும். சிலிண்டர்லாம் ட்ரை பண்ணிடாதீங்க இது மட்டும்லாம். ஏன்னா ஃபுல்லாக பால் தெறிக்கும். இது இந்த பாலுங்கிறது வந்து கண்ணில் இதெல்லாம் பட்டால் வந்து ஒன்றும் ஆகாது, இருந்தாலும் கொப்பளம் போட்டுரும். என் கையெல்லாம் அப்படி தான் ஃபுல்லாக பால் தெறித்து அந்த எண்ணெய்லாம் ப பட்டு இப்படி ஒரு மாதிரியா கருப்பு கருப்பாக ஆயிடுச்சு. அது வந்து அப்போக்கி தெரியல, ரெண்டு நாள் ஆனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு. இது சுட்டு ஒரு நாலு நாள் ஆகும். நாலு நாள் கழித்து கையெல்லாம் பார்த்தோன்னா கருப்பு கருப்பாக ஆகிட்டு. ஃபஸ்ட்டு ஒயிட் கலரில் இருந்துச்சு, அப்படியே பிளாக் ஆகிருச்சு. அது வந்து குச்சாடி தான் வந்து இதை எட்டி நின்றுட்டு குச்சாடி தான் கிண்டினேன். அப்படி இருந்துமே என் மேலெல்லாம் பட்டுருச்சு இந்த பால். எங்கள் அம்மா பார்த்து செய், இறக்கி வச்சிரு, வேணாம் வேணாம்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. நான் தான் எப்படியும் ரெடி பண்ண பாரு. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எண்ணெய் வந்து உருகுது பாருங்கள். அந்த பால் பால்னு சொல்லலாம், எண்ணெயும் சொல்லலாம். அது வந்து எண்ணெய் வந்து எடுத்து வச்சுருக்கோம் நாங்கள். ஒரு பாட்டில் வந்து அடைச்சி வச்சுருக்கோம். ஏதாவது தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு முள் குத்துனாலோ இல்லைனா வெட்டி காயத்துக்கோ இது பட் போட்டால் அது சரியாயிடும்னு சொன்னாங்க. அதனால் எடுத்து வச்சுருக்கோம் நாங்கள். ஒன்று தெரிச்சு அப்படியே கண்ணெல்லாம் பட்டுருச்சு. நல்லாவே கண்ணு உள்ளே படலை, கண்ணுக்கு கீழேயே அதை பட்டு இப்போ வந்து கொப்பளம் போட்டு அதில் பிளாக்காக இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் ரெடி பண்ணணும். நம்ம நல்லா கிண்டினா அந்த வெடிக்கும். அந்த உள்ளே உள்ளது இந்த அந்த மேலே அந்த ஓடு மட்டும் இருக்குல்ல, அதனால தெறிக்குது. தெறிக்கிறதுனால நம்ம மேலே ஃபுல்லாக படுது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஒரு வீடியோ போக போக அது வந்து அது நல்லா வெடிக்கும் பாருங்கள். இப்போ நல்லா பிளாக் ஆயிடுச்சு. இன்னும் கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும்.
நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன் வீட்டில். இது மாதிரி ரெடி பண்ணதே இல்லை, ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். இது எப்படி நான் பார்த்து நான் ரெடி பண்ணுறேன்னா, நான் வந்து கோயிலுக்கு போகிற இடத்துல நாங்கள் வா இது மாதிரி நிறைய டைம் நான் வாங்கியிருக்கோம் அங்கே. அப்போ வந்து செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. இது வந்து சித்தி வீட்டிலேருந்து அம்மா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அங்கே வந்து சித்தி வீட்டில் வந்து முந்திரி மரம்லாம் இருக்குது, அங்கேருந்து தான் கொடுத்து விட்டுருந்தாங்க. இது ரொம்ப நாளாக இருக்குது. சரி இன்றைக்கி சுட்டுடலான்னு சொல்லி தான் நீங்கள் சொல்கிறோம். நம்ம வந்து ஒரு பொருளை பார்த்து அப்பயே ரெடி பண்ணி சுட்டு சாப்பிட்றணும். அது மட்டும் தான் நம்மளுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாக நம்ம ரெடி பண்ணது இதை ஆற வச்சு நம்ம வந்து ஒரு பாட்டில் அடைச்சிட்டு நமக்கு வந்து முள் குத்துனாலே ஏதாச்சும் காயத்துக்கோ போட்டால் சரியாயிரும். நாங்களாம் முன்னெல்லாம் வந்து விளக்கு எது இந்த அருவாள் மட இதில் இந்த ஊசியில் வச்சு குத்தி ஏதாச்சும் வெட்டுக்காயம் முள்ளுவோ குத்துனுச்சுன்னா இதை வச்சோம்னா சீக்கிரம் பழுத்து அந்த இதெல்லாம் வந்துரும்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போல்லாம் ரெடி போட்டிருக்கோம். எல்லார் வீட்லேயும் முந்திரி இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஏன்னா முந்திரி வந்து எல்லோரும் வச்சுருப்பாங்க. முந்திரி அந்த வெட்டுக்காயத்தெல்லாம் போடுவாங்க அந்த பாலை எடுத்து. இது வந்து ஆற வைக்கணும். ஆற வச்சு தான் நம்ம உடைக்கணும். அதனால் ஒரு சாக்கை வேஸ்ட்டு சாக்கு தான் இது. வேஸ்ட்டாக உள்ள சாக்கை எடுத்து விரித்து போட்டு அதில் வந்து முந்திரி சுட்ட முந்திரிலாம் எடுத்து போட்டாச்சு. இது வந்து நெருப்புலையும் வச்சு சுடலாம். நான் நெருப்பில் வச்சு முன்னெல்லாம் சுட்டு சாப்பிட்ருக்கோம். இது மட்டும் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் ரெடி பண்ணுறேன். நான் அதுவும் இவ்வளோ முந்திரி வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ரெடி பண்ணுறேன். அதனால் ஆறுனதுக்கு அப்புறம் உடச்சி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது நல்லா ஆறணும். கையெல்லாம் நல்லா பிளாக் ஆயிடுச்சு உடைக்கிறதுக்குள்ளேயே. இது வந்து ரெடி பண்ணல நம்ம மேலெலாம் அதிக டேமேஜ் ஆனதான் மிச்சம். அது என் தங்கச்சி வந்து ரெடி பண்ண நான் கொண்டா நான் உடைக்கிறேன்னு சொல்லி சொன்னிச்சு. அது அப்புறம் என் தங்கச்சி உடைச்சாங்க. ஒரு சுத்தியில் வச்சு உடைச்சாச்சு. உடச்சி இப்போ இவ்வளோ நிறையா உட கொஞ்சம் எடுத்தோம். உடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா முழுசாக எடுக்க முடியல. ஆனால் அந்த கடையில் வந்து எப்படி முழுசாக எடுக்கிறாங்கன்னு தெரில. எனக்கு வந்து உடஞ்சி உடஞ்சி தான் வந்துருந்துச்சி. ஃபுல்லாக உடஞ்சிருச்சு. சரி பரவாயில்ல, எப்படியும் நமக்கு முந்திரி கிடைச்சா போதும்னு சொல்லி உடச்சாச்சு. இது நீங்களும் இது மட்டும் முந்திரி சுட்டிருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன், செம்ம ரிசல்ட்டு. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். உங்கள் முந்திரிலாம் கிடச்சிச்சின்னா முந்திரி கிடைக்குமான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Okay bye.